ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். கோபிக்கு வயசு 21. காலேஜ் ஃபைனல் இயர் முடிச்சுட்டு கோபி ஜாபுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தான். படித்து முடித்த எல்லாருக்குமே வேலை கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கஷ்டம்தான். ஒரு சில பேருக்கு வேலை கிடைச்சி ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. ஒரு சில பேர் வேலை கிடைக்குமான்னு தேடி தேடி ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பேப்பரில் ஒரு விளம்பரம் வந்தது, ஒரு கம்பெனிக்கு கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் தேவைப்படுதுன்னு சொல்லிட்டு. வேலையே இல்லாமல் கோபி சரி அந்த இன்டர்வியூக்கு போய் அட்டன் பண்ணலான்னு சொல்லிட்டு அங்கே இன்டர்வியூக்கு போயிட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்கான். ஒரு 10 பேர் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூ நடத்துறது பார்த்தீங்கன்னா அவங்க பேர் radhika, வயசு 44. அவங்களது ஓன் கம்பெனின்றதால அந்த கம்பெனி எம்டிஏ இன்டர்வியூ எடுத்துகிட்டு இருக்காங்க. கோபியும் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணுறான். உடனே radhika கேட்குறாங்க, என்னப்பா இப்போ தான் காலேஜ் முடிச்சுட்டு வந்தியா, ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் இல்லையே, நீ எப்படி ஒர்க் பண்ணுவ அப்படின்னு கோபியை கேட்குறாங்க. உடனே கோபி சொல்ல ஆரம்பிக்கிறான், இல்லை மேடம், நான் ஜாபு ரொம்ப நாளாகவே எல்லா இன்டர்வியூ அட்டன் பண்ணிகிட்டு இருந்தேன், எங்கேயும் சரியான ஜாப் கிடைக்கல, குடும்பம் வேறு கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்குது, இந்த ஜாப் எனக்கு கிடச்சிதுன்னா நான் என் ஃபேமிலியை ரன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி சொல்ல ஆரம்பிக்கிறான். radhika ஒன்று, சரி 1 வீக் வந்து நீ அப்சர்வேஷனில் இரு, நான் பார்க்குறேன் நீ எப்படி ஒர்க் பண்ணுறேன்னு, நீ நல்லா ஒர்க் பண்ணனா நான் உன்னை கம்பெனியில் வச்சுக்குவேன், இல்லைன்னா சாரிப்பா வேறு எங்கன்னா ட்ரை பண்ணிக்கப்பா அப்படின்னாங்க. சரி கோபியும் சரி நமக்கு இந்த கிடைச்ச வேலையை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்குமேன்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் டைமிங் பார்த்திங்கன்னா காலையில் 10லேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும். இவன் புதுசாக வேலைக்கு சேர்ந்ததால் ஒரு 8 மணிக்கே ஆஃபீஸ்க்கு வர ஆரம்பிச்சிடறான் கோபி. radhika ஒரு 8:30 மணிக்கா ஆஃபீஸ்க்கு வருவாங்க, கம்பெனி எம்டின்றதால. இப்படி 1 வீக்கு இவனும் கம்ப்யூட்டர் நல்லா ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கான். உடனே radhika ஒரு நாள் கேட்குறா, ஆமாம் நான் உனக்கு கொடுத்தனே அந்த ஒர்க்கெல்லாம் முடிச்சிட்டியான்னு. ஆ முடிச்சிட்டேன் மேடம், பார்த்தீங்கன்னா நான் எல்லாமே அப்டேட்டில் வச்சுருக்கேன் அப்படின்னு. உடனே ராதிகாவும் அந்த ஃபைல்லாம் செக் பண்ணி பார்க்குறா. இவன் நல்லா பண்ணியிருந்ததால், சரி கோபி நீ நல்லா தான் ஒர்க் பண்ணுற, நீ இங்கேயே ஒர்க் பண்ணுன்னு சொல்லிட்டு அப்பாயின்மெண்ட்டு ஆர்டரும் டைப் பண்ணி கொடுத்துட்றாங்க. கோபிக்கு ரொம்ப சந்தோஷம், பரவாயில்ல நமக்கு வேலை கிடச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு. radhika வந்து கம்பெனிக்கு தினமும் அவங்க காரில் தான் வருவாங்க, செல்ஃப் டிரைவிங் தான்.
ஒரு நாள் அந்த கம்பெனிலெல்லாம் ஒர்க்கு முடிச்சுட்டு கிளம்பும்போது ராதிகா காரு ஸ்டார்ட் ஆகாமல் இருக்குது. உடனே கோபி கேட்குறான், என்ன மேடம் என்ன ஆச்சுன்னு. இல்லை தெரில, காரு ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது, சர்வீஸ்லாம் பண்ணலையா மேடம் அப்படின்னு தான். இல்லை ஒரு வருஷம் ஆயிருக்கும் போல இருக்குது, அவரும் வீட்டில் இல்லை, அவர் ஃபாரினில் இருக்கிறார்ல, நான் எப்படி மெக்கானிக் ஷெட்டு கொண்டு போகிறது, அதனால் காரு ஒரு வருஷம் சர்வீஸ் இல்லாமல் தான் இருக்குது அப்படின்னு. சரி கொடுங்க மேடம் நான் முயற்சி பண்ணி பார்க்குறேன்னு சொல்லிட்டு கோபி காரை ஸ்டார்ட் பண்ணி பார்க்குறான். ஸ்டார்ட்டே ஆகலை. சரி மேடம் அப்போது காலையில் மெக்கானிக்கை நான் வேணால் எங்கள் வீட்டு பக்கத்தில் ஒரு அண்ணன் இருக்கார், அவரை கூட்டிகிட்டு வந்து பார்க்குறேன் அப்படின்னு. சரி நான் ஆட்டோவில் தான் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா ஒரு ஆட்டோவை கூட்டிகிட்டு வா அப்படின்றாங்க. கோபி போய் ரோட்டில் பார்க்குறான், ஒரு ஆட்டோவும் இல்லை. ஆட்டோவும் எதுவும் கிடைக்கலையே மேடம்னு தான். சரி நீ பைக் வச்சுட்டு இருக்கல அப்படின்னு. ஆமாம் மேடம் இருக்குது. அப்போ வா உன் பைக்லேயே போகலான்னு சொல்லிட்டு கோபி கூடயே பைக்கில் போகிறாங்க ராதிகா. அவங்க வீட்டுக்கு போய் ரீச் ஆனதும் வீடு பெருசாக இருக்குது, ஆனால் வீட்டில் யாருமே இல்லை. ஏன்னா மேடம் தனியாக தான் இருக்காங்க. வா கோபி உள்ளே வந்து ஜூஸ் எதாவது குடிச்சிட்டு போகலாம் அப்படின்னு. சரி கம்பெனி எம்டி தானே கூப்பிட்றாங்களேன்னு சொல்லிட்டு கோபியும் பைக்கை ஓரமாக பார்க் பண்ணிவிட்டு உள்ளே போகிறான். உள்ளே நடந்து போகும்போது ராதிகாவோட பின் அழகை பார்க்குறான் கோபி. என்ன இவங்க 44 வயசுலேயும் இவ்வளோ அழகாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு அழகை ரசிக்க ஆரம்பிக்கிறான். ராதிகா ஒன்று, சரி அந்த சோஃபாவில் போய் வெயிட் பண்ணு, நான் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உனக்கு ஜூஸ்க்கு ஏதாவது கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ராதிகா உள்ளே போகிறான். இவன் ஹாலில் உட்காந்துட்டு டிவி அந்த ஹாலு டெக்கரேஷன்லாம் பார்த்துன்னுக்குறான். வீடு கூட இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போனதும் 10-15 நிமிஷம் ஆகியும் ராதிகா அங்கேருந்து வரல. ஏன் உடனே மேடம் மேடம்னு கூப்பிட்டு பார்க்குறான், எந்த ரெஸ்பான்ஸுமே இல்லை. சரின்னு சொல்லிட்டு அவங்க ரூமுக்கு போயிட்டு பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கும்போது ராதிகா கொஞ்சம் மயக்கத்தில் இருக்காங்க. ஏன் உடனே கோபி, என்ன மேடம் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டுன்னு, நான் எனக்கு கொஞ்சம் ப்ளட் ப்ரெஷர் அதிகமாகிடுச்சு, பிபி, அங்கே ஒரு டேப்லெட் இருக்கும் அது எடு அப்படின்னு சொன்னது. கோபி டேப்லெட் எடுத்து வந்து கொடுக்குறான். டேப்லெட் சாப்பிட்டதும் சரி அப்படியே என்னை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி என்னை சோஃபாவில் உட்கார வைன்னு சொன்னதும் இவனும் கையை பிடிச்சிக்கிட்டு சோஃபாவில் கொண்டு வந்து உட்கார வைக்கிறான். என்ன மேடம் உங்களுக்கு அப்படின்னு. இல்லைப்பா எனக்கு அவர் வேறு இல்லையா, எனக்கு அதுவே பாதி கஷ்டம், அவர் எங்கேயே வந்துருங்கன்னு சொன்னால் அவர் பிஸ்னஸ்ன்னு அதிலே கான்சன்ட்ரேஷன் பண்ணிகிட்ருக்காரு, நான் என்ன பண்ணுறது அப்படின்னு. உடனே கோபி சொல்கிறான், சரி மேடம் இருங்க நான் உங்களுக்கு காஃபி ஏதாவது போட்டு தரேன் அப்படின்னு. காஃபி வேணாப்பா, அங்கே திராட்சை பழம்லாம் இருக்குது பாரு, ஜூஸ் பண்ணி எடுத்துன்னு வந்துருன்னு. இவன் போயிட்டு கிச்சனில் திராட்சை பழம் ஜூஸ் பண்ணி கொண்டு வந்து கொடுக்குறான்.
அதை குடித்ததும் மேடம் கொஞ்சம் மைண்டு ரிலாக்ஸ் ஆகுது. மணி பார்த்தா 9:30 மணி ஆயிடுச்சு. சரி மேடம் நான் வீட்டுக்கு கிளம்புறேன், காலைல வேறு கம்பெனிக்கு வரணும் அப்படின்னா. உடனே ராதிகா என்ன சொல்கிறா, இது நைட்டு வரைக்கும் இருந்துட்டு போ, ஏன்னா ஏற்கனவே எனக்கு கொஞ்சம் மயக்கமாக வந்துடுச்சா, நைட்டு ஏதாச்சும் பிரச்சனைன்னா நான் யாரை போய் ஹெல்ப்பு கேட்குறது அப்படின்னு. சரிங்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இவனும் அங்கேயே ஸ்டே பண்ண ஆரம்பிக்கிறான். ஒரு 11 மணிக்கா ராதிகா கண்ணு திறந்து பார்த்ததும் கோபி நல்லா தூங்கிட்டு இருக்கான். தூங்குனதும் அவன் கிட்ட வந்த ராதிகா அவனை தடவி பார்க்க ஆரம்பிக்கிறான். தடவும் போது கோபி லேசாக கண் முழிக்கிறான். சரி இந்த நேரத்தில் நம்ம முழிச்சா மேடம் எதாவது சொல்லிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிட்டே இருக்கான். ராதிகா அவனை அப்படியே நல்லா தடவ ஆரம்பித்து பழத்தை ருசிக்கும் ஆரம்பிக்கிறான். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட கோபி அமைதியாகவே இருக்கான். ஒரு சுச்சுவேஷனில் ராதிகா தன்னோட கால்களை அவன் தோள் மேலே போட்டுட்டு அவளோட பெண் உறுப்பை அவன் முகத்துக்கிட்ட வைக்க ஆரம்பிக்கிறான். உடனே கண்ணை திறந்த கோபி, மேடம் என்ன இதெல்லாம் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறான். அதுக்கு ராதிகா சொல்கிறா, ஆமாம் அவர் இருந்தாருன்னா அவர் இந்த மாதிரிலாம் வேலை செய்வார்ல, அவரும் இல்லைல்ல, எனக்கும் கஷ்டம் இருக்கும்ல அப்படின்னு, என்னால் இதெல்லாம் முடியாது அப்படின்னு சொல்ல ஆரம்பிக்கிறான். உடனே ராதிகா, அப்படின்னா உன்னை நான் வேலையிலேருந்து டிஸ்மிஸ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறா. உடனே கோபி, இல்லை இல்லை நீங்கள் என்ன சொன்னால் நான் செய்கிறேன்னு சொல்லிட்டு அப்படியே வேலையும் பார்க்க ஆரம்பிக்கிறான். பொதுவாகவே நம்ம ஒரு கம்பெனியில் வேலை செய்யும்போது அந்த கம்பெனியோட எம்டி வந்து ஒரு லேடியாக இருக்கும்போது பார்த்திங்கன்னா அவங்க ஸ்டாஃப்ஸ்க்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லாவே நடந்திருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பற்றி. Okay friends, take care, bye.